வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு விழுப்புரம் லட்சதீப பெருவிழா நடக்கும் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். சூப்பராக நடந்துட்டுருக்கு லட்சதீப பெருவிழா. நம்ம பிரணீதா இன்னைக்கு சாமி கும்பிட வந்திருக்காங்க. அவங்க கூட அவங்களுடைய அக்காங்க அத்தாச்சிங்கெல்லாம் வந்திருக்காங்க. விக்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா முருகா முருகா வந்திருக்கா. அப்புறம் அவங்க அத்தை வந்திருக்காங்க.
யாருண்ணா முருகா கத்தலையே முருகா ஆ
முருகாக்கு இல்லை, பிரணீதா ஸ்ரீக்கு. பிரணீதா ஸ்ரீயோட அத்தை வந்திருக்காங்க. பிரணீதா ஸ்ரீ இன்னைக்கு ஆஞ்சநேயர் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
வாயம் வாயம்.
பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கா. முருகா அழகாக பார்க்குறா. அவங்க அம்மாலாம் இன்னைக்கு விளக்கு போட போயிருக்காங்க. இப்போ விளக்கு போட்டுட்ருக்காங்க. இதை பாருங்க. ஐயோ, சரியான தூக்கத்துல இருந்து வராங்க போல. அற்புதமான அழகான ஆஞ்சநேயர் கோவில். இன்னைக்கு லட்சதீப பெருவிழா இங்கே விழுப்புரம் ஆஞ்சநேயர் கோவிலில் மிக சிறப்பாக விமர்சையாக நடைபெறும். லட்ச தீபங்கள் இங்கே நம் போல பக்தர்களால் ஏற்றப்பட்டு இங்கே அழகா
பருப்பு கடை. ஈ சரி ஈ ஈ ஒன்று காசு பண்றியா? ஒன்று ரெண்டு யாருக்கு ஒன்று ரெண்டு காசு பண்ண? ஏ ஒன்று ரெண்டு காசு பண்ணா சிரிப்பா பாரு. ஏ வீடியோ எடுக்கிறாங்க அதுக்காக. ஒன்று ஒன்று காசு யார் கொடுத்த காசு? மாமா கொடுத்த காசு.
இப்போ அவங்க இங்கே வந்து உந்தி உந்தி காசு விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க அத்தை சொன்னால் ரொம்ப சிரிப்பாங்க பிரணீதா. அவங்களுக்கு பாருங்க, ரெண்டு பேர் தோழிகள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. விக்னாவும் முருகாவும் பிரணீதா எங்கே இருக்காளோ அங்கெல்லாம் இருப்பாங்க. ரொம்ப ரசிப்பாங்க. அவங்க என்னென்ன செய்தாலும் இவங்க ரெண்டு பேரும் அவங்கள ரசிச்சுட்டே இருப்பாங்க.
நான் எப்போ பண்ண பப்பு கடை.
இப்போ பாருங்க, இங்கே பப்பு கடமா விளையாடுறாங்க இப்போ.
நண்டு வருது நண்டு வருது நரி வருது நண்டு வருது நரி. ஆ போதும் போதும், கழுத்துல போடாத, இங்க பண்ணு இங்க பண்ணு.
நன்றி, வணக்கம். நம்மளுடைய பாட்டி பேத்தி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இரு, நான் உட்கார வைக்கிறேன். இரு, நான் எடுத்துடுறேன்.